ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். அட்சயலக்கண பத்ததி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு அட்சயலக்கண பத்ததி முறையிலான ஜாதகாய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சயலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே நான் போடும் வீடியோக்களுக்கு உங்களுடைய லைக், கமெண்ட், ஷேர்ஸை கொடுங்க. அதே போல் ALP முறையில் நான் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகமானது ஒரு முப்பத்தி ஆறு வயதுடைய ஆண் ஜாதகம். இந்த ஜாதகம் என்கிட்ட வந்து பலன் கேட்டு வந்த ஜாதகம். என்ன கேட்டார் அப்படின்னா, சில வருடங்களாகவே நான் வந்து குழந்தை மற்றும் மனைவியை பிரிஞ்சு வேலை காரணமாக வெளியூரில் இருக்கேன். நான் இப்போ வந்து அவங்களோட சேர்ந்து இருக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டு வந்தது. அப்போ நம்ம இதை எப்படி ALP முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். இவர் பிறந்தது சிம்மராசி மீன லக்னம். இப்போ முப்பத்தி ஆறு வயதுடைய அச்சய லக்னமாக இவருக்கு வந்தது மிதுன லக்னம். அதிபதி புதன் பகவான். அவர் மிதுன அச்சய லக்னத்திற்கு ஆறாம் வீடாகிய விருச்சிக வீட்டில் இருக்கார். இப்போ இந்த பத்து வருட காலம் ஜாதகர் வந்து ஒரு பிரச்சனையை சந்திக்கணும் அப்படின்றது இதோட அமைப்பு. ஏழாம் வீடு மனைவி குழந்தைகள் கேட்குறப்ப நம்ம மனைவிக்கு முதல் பார்ப்போம். ஏழாம் வீடு ஏழாம் வீடுன்றது தனுர் வீடாக வரும் மிதுன அட்சய லக்னத்திற்கு. அதன் அதிபதி குரு பகவான். அவர் எங்கே இருக்கார் அப்படின்னா மிதுன வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடாகிய ரிஷபத்தில் இருக்கார். இப்போ இதுவுமே வந்து பார்த்தோன்னா ஏழாம் வீட்டுக்கு சுபமற்ற தன்மையில் தான் இருக்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் இது எதிர்பார்த்த மாதிரி இல்லை. இப்போ குழந்தைகள் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. குழந்தை அப்படின்றது ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் அப்படின்றது மிதுன வீட்டிற்கு துலாம் வீடு ஐந்தாம் வீடாக வரும். அதிபதி சுக்கிர பகவான். அவர் அங்கேயே இருக்கார். பட் அது இன்னொரு விஷயம் என்னென்னா, ரிஷப வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, பன்னெண்டாம் வீடு. அப்போ பன்னெண்டாம் வீடோட அதிபதியும் இங்கே தான் அஞ்சில் இருக்கிறதா கணக்கு. அப்போ இந்த காலகட்டங்களில் விரயத்துக்காகவே குழந்தைகளை அவர் குழந்தைகளை விட்டு தனியாக இருக்கணும்னு தான் அமைப்பு. ஸோ இப்போ இந்த காலகட்டங்களில் அவர் வேலை நிமித்தமாகவே அது இயற்கையாகவே அமைஞ்சிடுச்சு. இப்போ இவருக்கு ஏன் இந்த எண்ணம் வருது அப்படின்றப்ப, இவர் புனர்பூசம் ஒன்று அதில் இப்போ பயணிச்சிட்ருக்காரு. அந்த காலகட்டங்களில் இவருக்கு இப்படி ஒரு எண்ணம் வருது. சரி, இந்த எண்ணம் வந்து இவருக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ புனர்பூசம் அதிபதி வந்து குரு பகவான்.
அவர் வந்து எப்படி இருக்கார்? ஏழாம் வீட்டுக்கும் ஆறாக இருக்கார், அஞ்சாம் வீட்டுக்கும் எட்டாக இருக்கார். அப்போ அஞ்சுன்றதும் மனம் அப்படின்றதும் எடுத்துக்கலாம். அந்த மனசுக்கும் அதிபதியான சுக்கிர பகவானுக்கும் இப்போ ஜாதகர் குரு பகவானும் ஒரு ஆறு எட்டாக இருக்கார், சஷ்டாஷ்டக அமைப்பில் இருக்கார். இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை இப்போ ஆல்ரெடி இருக்கிற ப்ரா ப்ராப்ளம் இப்போ ஒன்றா போய் இருந்தாங்கன்னா இன்னும் வந்து பெரிய லெவலில் தான் ஆகும். அப்போ இந்த லக்னம் மிதுன அட்சய லக்னம் முடிகிற வரைக்கும் இதை தவிர்க்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி பலன் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த காலகட்டங்களில் இவர் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இவரோட குழந்தைகளுக்கான படிப்புக்கான ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அவர் பண்ணலாம் இந்த காலகட்டங்களில், அது சரியாக வரும். அதே போல் இவர் பிடிச்ச இஷ்ட தெய்வங்களுக்கான பாத யாத்திரை போகலாம். பாத யாத்திரை போகிறவங்களுக்கும் இவர் உதவலாம். அதே போல் இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு அபிஷேகங்களுக்கு இவர் பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறனால இந்த கடினமான சூழ்நிலையிலேருந்து கொஞ்சம் தற்காக்கிறதுக்கு ஒரு நமக்கு அவருக்கு ஒரு வழி கிடைக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நீங்கள் இந்த காலகட்டங்களில் போய் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஒன்றா இருக்கிறது வந்து தவிர்த்துருங்க, அப்படியே வேலை நிமித்தமாக அப்படியே கண்டினியூ பண்ணிக்கங்க அப்படின்ட்டோம். அப்போ வேறு இன்னொரு நிகழ்வு ஒரு ஜாதகத்தில் பார்க்குறப்ப என்ன தெரியுது அப்படின்னா, இவருக்கு இரண்டாம் திருமணம் சம்மந்தப்பட்ட அமைப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், இவர் மனைவிக்கு இவர் ஒரு நல்ல நாளாக பார்த்து இன்னொரு முறை தாலி கட்டிக்கிறது நல்லா இருக்குமானா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம அவர்களுக்கு பலன் சொல்லியிருக்கோம். உங்களோட ஜாதகங்களுக்கும் இதே மாதிரி எளிமையாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிருந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பத்ததியை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அட்சய இலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொது உடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிவிட்டு, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் வந்து நல்ல சிந்தனை வாய்ப்பு சூழ்நிலைகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.